Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் நெல்லூர் kara chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த நெல்லூர் kara chutney எல்லா வகையான டிஃபனுக்குமே வச்சு சாப்பிடலாம். வடை, பஜ்ஜி, போண்டா எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ நெல்லூர் kara chutney பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் முதல்ல காஷ்மீரி மிளகாய் ஒரு ஆறு மிளகாய் நிறத்துக்காக சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு சேர்த்துருக்குறேங்க. இது மாதிரி ஊற வச்சு சேர்க்குறப்ப சீக்கிரம் அரைப்படும், அதுக்காக தான். காரத்துக்காக வரமிளகா ஒரு பதினஞ்சு வரமிளகா அதையுமே கொஞ்ச நேரம் சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கிறேங்க. ஒரு கால் கப் அந்த ஊற வச்ச தண்ணியையே சேர்த்துக்கோங்க. இதில் வந்து குண்டூர் மிளகான்னு யூஸ் பண்ணுவாங்க, அது இல்லாதனால நான் இந்த ரெண்டு மிளகாவும் கலந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதுலேயே மீடியம் சைஸில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கினது மெஷரிங் கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு இருக்கும், அதை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு ஆறுலேருந்து ஏழு பல்லு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா எந்த சைஸில் வெங்காயம் எடுத்தீங்களோ அதே சைஸ்லேயே தக்காளி பழம் நான் எடுத்திருக்கிறேன். ஒரு தக்காளி பழம் நறுக்கினது மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதுலேயே தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்குறேங்க. டேபிள் சால்ட் அப்படின்னா முக்கால் டீஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ அடுத்ததாக இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை பொடிச்சது சேர்த்துருக்கிறேன். வெல்லம் அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இதனால் உங்களுக்கு இனிக்காது, அந்த காரம் பேலன்ஸ் பண்ணி காட்டும், அதுக்காக தான். இப்போ இதை தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா இருக்காது. ஏற்கனவே நம்ம ஊற வச்ச தண்ணி தக்காளி அந்த தண்ணியிலேயே நல்லா அரைப்பட்டு வந்துருச்சு. இப்போ இந்த சட்னியை நம்ம வதக்கிட்டு நம்ம சர்வ் பண்ணணும். இப்போ அதை செஞ்சுக்கலாம். இப்போ இந்த சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, அது ஒரு நல்லா பாதி பொரிஞ்சதுக்கு அப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் போட்டு எல்லாம் நல்லா பொரிய விடுங்க. கருகிடாமல் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை போட்டு பொரிய விட்டதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருந்த அந்த சட்னியை சேர்த்துக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், மிக்சி ஜாரில் தண்ணிலாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. நல்லா சுத்தமாக வழிச்சிட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டோம் அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு வந்துடும். ரொம்ப சுருள சுருள எடுக்க வேண்டாங்க, இந்த அளவுக்கு எடுத்தால் சரியாக இருக்கும். இதை நீங்கள் பத்து நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கா.
இதை நீங்கள் ஒரு பத்து நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ இந்த சட்னியை வச்சு நெல்லூர் கார கீ ரோஸ்ட் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ நார்மலாக தோசை ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தோசையை நல்லா மெல்லிசாக ரோஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த தோசை வேகிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்பயே வந்து நம்ம சட்னியை வந்து தடவிடக்கூடாதுங்க, கொஞ்ச நேரம் இந்த தோசை வேகட்டும். இப்போ இந்த அளவுக்கு ஓரளவு நல்லா மாவெல்லாம் வெந்ததுக்கு அப்புறமா எவ்வளோ உங்களுக்கு காரத்துக்கு சட்னி வேணுமோ அந்த அளவுக்கு சட்னியை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இன்னும் நல்லா செவக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தோசை நல்லா செவந்து சட்னி அந்த வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயமாக இந்த ரோஸ்ட் வந்து செஞ்சு கொடுங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு சூப்பரான நெல்லூர் கீ ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கீ ரோஸ்ட்டை வேர்கடலை சட்னியோட ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.